லாஸ்ட்டு 3 நாளாக நம்ம மார்க்கெட்டு க்ளோசிங்கில் இருக்குது. ஆனால் சில்வரோட ப்ரைஸு லாஸ்ட்டு 3 நாளாக அமெரிக்காவில் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது சில்வரோட ப்ரைஸு ரொம்ப அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். சூப்பரான 5 ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 5மே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிஸ்னஸில் இருப்பாங்க, நல்ல ஒரு பிஸ்னஸ் க்ரோத்தில் இருப்பாங்க. ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 5 கம்பெனியை பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான கம்பெனிஸு. சில்வரை பற்றி பார்த்துட்டு ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சில்வரை பற்றி பார்த்துடலாங்க. லாஸ்ட்டு ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட silver நம்ம இந்தியாவிலேயே 234% வந்து அதிகமாகிருக்கு. இந்த silver பீஸ்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 100 ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 292 ரூபாயில் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி 310 ரூபா வரைக்கும் போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா silver ஒரே நாளில் கிட்டத்தட்ட 18% வந்து கீழே குறைஞ்சிது போன வாரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 292 ரூபாய்க்கு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஒரு 5% பாசிட்டிவாக தான் silver வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்க்கும்போது யூஎஸில் சில்வரோட ப்ரைஸு கிட்டத்தட்ட $100 வந்து தாண்டிருச்சு. அதுவும் லாஸ்ட்டு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட ப்ரைஸு நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்மளோட கெட்ட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டு வந்து க்ளோஸாக இருக்குது. ஆனால் இந்த 3 நாளுமே சில்வரோட ப்ரைஸு யூஎஸில் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி நைட்டும் சில்வரோட ப்ரைஸு யூஎஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மேபி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட ப்ரைஸு நல்லா அதிகமாகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரும் சரி, இல்லை நிறைய பேர் போன வாரம் silver வந்து நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த ஒரே நாளில் 18% கீழே போனாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா கீழே போயிடுச்சு, இன்னும் சில்வரோட ப்ரைஸ் அப்படியே கீழே போகும் போல் அப்படின்ற மாதிரி. ஆனால் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆயிருச்சு. சில்வரோட ப்ரைஸு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டு இல்லை. இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட் வந்து நடக்க போகுது. அதாவது யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பேச போகிறாரு. அதுக்கு அடுத்தது யூஎஸ் ஃபெட்டு ரேட் கட்டை பற்றியும் நியூஸ் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி அடுத்த 2 வாரத்துக்கு நிறைய ஈவெண்ட் வந்து நடக்க போகுது, பார்க்கலாங்க. இதனால் மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதாவது மார்க்கெட்டு ஏதாவது பாசிட்டிவ் நியூஸாக எடுத்துகிட்டு ரொம்ப மேலே போணுச்சுன்னா ரொம்ப மேலே போகுது நம்ம இப்போ வாங்கலாம் அப்படின்னு நம்ம அவசரப்பட்டு வாங்கவும் வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது நியூஸ் வந்தோன்னா மார்க்கெட் ரொம்ப கீழே போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்ச உடனே பயத்தில் போய் விற்க வேணாம், லாஸ்ட்டில் போய் விற்க வேண்டாம். பொறுமையாக இருக்கிறதா நல்லது. ஏன்னா 2 நாள் அந்த நியூஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சடனாக இன்க்ரீஸ் ஆகும், நம்ம வாங்குவோம். அதுக்கு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா சடனாக கீழே போயிடும். இல்லை அப்படின்னா சடனாக கீழே போகும், நம்ம பயத்தில் விற்போம், அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெக்கவர் ஆகும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த 2 வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், இன்க்ரீஸ் ஆயிடுச்சு லாபம் எடுக்கிறதுனா கூட விற்றுட்டு மறுபடியும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இல்லை கீழே போகுதுன்னா கூட நம்ம பயப்பட வேண்டாம், அப்படியே நம்ம வந்து வச்சிருப்போம். சில்வரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏற்கனவே நிறைய பேர் போன வாரம் வந்து வாங்கியிருக்காங்க, நானும் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபத்தில் இருந்தது.
சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா லாபத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே போயிருச்சு. மறுபடியும் இப்போ வந்து வாங்கின ப்ரைஸில் இருக்குது. மேபி அடுத்த 2 நாளைக்கு நல்ல இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா நல்ல ஒரு லாபம் எனக்கு கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நைட்டு வரைக்கும் யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா silver ப்ரைஸு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அது வரைக்கும் எந்த ஒரு கெட்ட நியூஸும் வரக்கூடாது சில்வருக்கு. நம்ம லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Cholamandalam investment and finance company limited, அதாவது சோலா ஃபைனான்ஸு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பிஸ்னஸில் வந்து இருக்காங்க. இந்த சோலா ஃபைனான்ஸை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபைனான்ஸ் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான். அது முருகப்பா குரூப்போட கம்பெனி. சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைனான்ஸு. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தான் ஃபியூச்சர்லையும் எல்லாரும் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருப்போம். நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் சரி, அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடன் வாங்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதனால இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முருகப்பா குரூப் அப்படிங்கிறனால முருகப்பா குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு குரூப். எப்படி இந்தியாவில் வந்து நம்ம டாட்டா அப்படிங்கிறோமோ அதே மாதிரி சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பா குரூப் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு குரூப்பு. நம்ம தமிழ்நாட்டு குரூப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பா குரூப்பு. இவங்க நிறைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட ஒரு ஐகான் இந்த குரூப்பு. இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம stockmarket டில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. மேக்ஸிமம் எல்லா கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கொடுத்துருக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. சோழமண்டலம் ஃபைனான்ஸ் இருக்காங்க, சோழமண்டலம் ஹோல்டிங்ஸ் இருக்காங்க, EID பாரி இருக்காங்க, டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இருக்காங்க. பர்டிகுலராக இந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கோல்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதாவது தங்கத்துக்கு லோன் கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டு 1000 கோடியை கிராஸ் பண்ணதாக ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. நல்ல ஒரு குரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1648 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் 5 வருஷத்தில் 314% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 1,38,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ 30 பக்கத்தில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ 19 வந்து இருக்குது. புக் வேல்யூ 308 ரூபா. டிவிடெண்ட் ஈல்டு 0.12%. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கம்மியாக தான் தருவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து க்ரோத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறனால இவங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட், அதாவது ப்ராஃபிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரீஇன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ROCE 10% இருக்குது, ROE 19% வந்து இருக்குது, ROIC 10% இருக்குது, OPM 69% இருக்குது. ஓவராலாக இந்த பர்சன்டேஜ் வந்து சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். மினிமம் இந்த பர்சன்டேஜ் 15%க்கு மேலே இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்சன்டேஜாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ROCE 10% இருக்கனால இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு வந்து கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஃபைனான்ஸ் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறனால ROC 10% வந்து ஓகே தான். 10க்கு மேலே இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ் தான். இன்ட்ரின்சிக் வேல்யூ 923 ரூபாயில் இருக்குது. அதாவது இந்த கம்பெனியோட கரண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு 923 ரூபாய்க்கு ஒர்த்தான ஸ்டாக் அப்போ நம்ம இந்த அர்த்தம். அடுத்தது பிஜி ரேஷியோ 1.17இல் இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி 7.23இல் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடன் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நார்மல் தான். பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க கடன் வாங்கி தான் கடன் கொடுக்குறாங்க. அதனால் டெப்ட் ஈக்விட்டி வந்து எப்பயும் அதிகமாக தான் இருக்கும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 5.33இல் இருக்காங்க. அடுத்தது நம்ம சிஏஜிஆர் வந்து பார்க்கலாம். சேல்ஸ் க்ரோத்து லாஸ்ட் 5 வருஷத்தில் 24% வந்து இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்து லாஸ்ட் 5 வருஷத்தில் 32%க்கு மேலே இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்து, ப்ராஃபிட் க்ரோத்து. அதனால தான் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷத்தில் 32%. அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 32% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஆவரேஜாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இதுவே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷ வருஷம் 29% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 20%க்கு மேலே இருக்குது. இதில் எல்லா பர்சன்டேஜும் நோட் பண்ணி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். அதாவது ஆர்ஓசியாக இருக்கட்டும், ஆர்ஓஇயாக இருக்கட்டும், அதே மாதிரி சேல்ஸ் growth, profit growth, ROE இது எல்லாமே மினிமம் 15%க்கு மேலே தான் இருக்குது. அதனால தான் ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 30இல் இருக்குது. இது நார்மல் தான். அதாவது கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக்கும் அதிகமான வேல்யூஷன் தான் எப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். சூப்பரான ஒரு கம்பெனிங்க இந்த கம்பெனி. அடுத்தது வருண் பீவரேஜ் லிமிடெட் VBL. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெப்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் நம்ம வந்து வாங்குகிறோம். அந்த கூல்ட்ரிங்க்ஸை பெப்சி கம்பெனி டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் வருண் பீவரேஜ் தான் அந்த பெப்சியோட அந்த சிரப் வாங்கிக்குவாங்க. அதாவது அந்த ஃபார்முலா அந்த லிக்விடை வாங்கிக்குவாங்க. அந்த லிக்விடை வச்சு இவங்க அந்த பெப்சி நம்ம குடிக்கிறனால அந்த ட்ரிங்க்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் Pepsi, Mountain Dew, Sting, 7 Up, Mirinda, Slice, Tropicana, water bottle, Aquafina எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிராண்டு தான். அதே மாதிரி லிப்டானு, கிரீம்பெல் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஓன் பிராண்டாகவே வந்து இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பெப்சியோட ரெண்டாவது மிகப்பெரிய கம்பெனி. அதாவது பெப்சி ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல ரெண்டாவது மிகப்பெரிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வருண் பிவரேஜ் தான். இப்போ ஆப்பிரிக்காவிலையும் இவங்களோட பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆப்பிரிக்காவில் நிறைய கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ராடக்ட்டை செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கம்பெனியை அக்யூர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவங்க இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆப்பிரிக்காவில் இவங்களோட சேல்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க. அது லாஸ்ட் 2 வருஷத்தில் நிறைய அக்விசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கலாங்க, இதோட ப்ராஃபிட் எல்லாம் இன்ன மேலே வர வருஷத்தில் அதிகமாக வந்து வரும். கரண்ட் ப்ரைஸ் 473 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிக்கிட்டு தான் இருப்போம். அதனால இந்த பிஸ்னஸ் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். மார்க்கெட் கேப்பு 1,60,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 54 இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ 45இல் இருக்குது. புக் வேல்யூ 54 ரூபாயில் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 0.21%, ROC 24%.
ROE வந்து பார்த்தீங்கன்னா 22%, ROIC 18%, OPM 23% இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். ஸ்டாக்கோட PE ratio 54 இருக்குது அப்படின்னாலும் மற்ற ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டாக்குக்கும் அதிகமான PE ratio இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த 54 அப்படிங்கிறது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நல்ல லோ PE ratio. Minimum 50ல் இருந்து அதிகபட்சம் 100 PE ratio வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட PE ratio எப்பயுமே இருக்கும். இப்போ நல்ல லோ PE ரேஷியோவில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இன்ட்ரென்சிக் வேல்யூ 219 இருக்குது. PG ratio 0.98 இருக்குது. 1 கீழே இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி 0.12 இருக்காங்க. கடன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ 8ல் இருக்குது. இவங்களோட சேல்ஸ் growth வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷத்தில் 23% இருக்குது. ப்ராஃபிட் growth 41% இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 43%, அதாவது வருஷ வருஷம் 43% வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 25%க்கு மேலே இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். அதுவும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்டாண்டில் இருந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டு ஒரு 1.5 வருஷமாக தான் அப்படியே கீழே இருக்காங்க. பார்க்கலாங்க, இது டெம்பரவரியாக வந்து இருக்கும். இப்போதைக்கு இந்த ஸ்டாக் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பில் தான் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் வருஷம் வருஷம் இவங்க போனஸும் இல்லை ஸ்ப்ளிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் இவங்க கொஞ்சம் கீழே இருக்கனால ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாமல் இருந்தாங்க 2025. மேபி இந்த 2026 இவங்க போனஸோ இல்லைனா இன்னொரு தடவை ஸ்ப்ளிட்டோ கொடுக்குறது ஒரு வாய்ப்பு இருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்த company CDSL Central Depository Services India Limited. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபின்டெக் கம்பெனி, அதாவது டெபாசிட்டரி சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் CDSL and NSDL ரெண்டு கம்பெனி இருக்குது. CDSL வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்களோட டெபாசிட்டரி சர்வீஸ் பிஸ்னஸை பற்றி பார்த்துடலாம். டெபாசிட்டரி சர்வீஸ்னால் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கும் போதும் விற்கும் போதும் அந்த டேட்டாவை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த ஒர்க்கை தான் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு டிமேண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாக்கை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு வாங்குகிறோம், யார் வாங்குறாங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே இந்த CDSL வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கை நம்ம விற்கும் போதும் அந்த டீட்டெயில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம வந்து இது வந்து ஸ்டாக்குக்கு மட்டும் கிடையாது, மியூச்சுவல் ஃபண்டு, செக்யூரிட்டி பாண்ட்ஸ் இந்த மாதிரி டிஜிட்டலாக எது போனாலும் சரி இவங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ், அதாவது ஜீரோதாவாக இருக்கட்டும், அப்ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், ஏஞ்சல் ஒன்னாக இருக்கட்டும், குரோவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா CDSLோட கிளைண்ட்டாக தான் இருப்பாங்க. NSDL விட CDSL வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் வந்து இருந்துகிட்டு இருப்பாங்க. NSDL வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த கவர்மெண்ட் டேட்டாவை அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. CDSL வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம stockmarket வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த கம்பெனியோட க்ரோத்தும் இருக்கும். இப்போதைக்கு நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 100 பீப்புள்ஸ் இருக்காங்கன்னா அதில் வெறும் 7 பீப்புள்ஸ் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ரிமைனிங் இருக்கவங்க எல்லாருமே முதலீடு பண்ண பண்ண இந்த கம்பெனி க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கம்பெனி stockmarket இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இருந்துக்கிட்டு தான் வந்து இருக்கும். CDSL வந்து பார்த்தீங்கன்னா BSEயோடது, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட தான் CDSL.
கரண்ட் ப்ரைஸ் 1326 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 27,000 கோடியில் வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 58இல் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ 50இல் இருக்குது. புக் வேல்யூ 83 ரூபாய். டிவிடெண்ட் ஈல்டு 0.94%, ROC 42%, ROE 32%, ROIC 117%, OPM வந்து பார்த்தீங்கன்னா 53%ல் வந்து இருக்குது. ஓவராலாக இந்த பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இன்ட்ரென்சிக் வேல்யூ 774 ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3ல் இருக்குது. ஆக்சுவலாக இதே பிஜி ரேஷியோ 2க்கு கீழே வந்திருக்கு, அதாவது 1.5 1ல் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். இப்போதைக்கு பிஜி ரேஷியோ 3 பக்கத்தில் இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி 0, இவங்களுக்கு கடன் அப்படிங்கிறது கிடையாது. ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 16ல் வந்து இருக்குது. சேல்ஸ் க்ரோத்து லாஸ்ட் 5 வருஷத்தில் 37%, ப்ராஃபிட் க்ரோத்து 38%ல் இருக்குது. லாஸ்ட் ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ரோத் அடி வாங்கியிருக்கு, ப்ராஃபிட் க்ரோத் அடி வாங்கியிருக்கு. அதே மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 40%, இதுவே லாஸ்ட் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து இருக்குது. ரிட்டர்ன் ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 29% வந்து இருக்குது. இந்த கம்பெனி சூப்பரான ஒரு கம்பெனி. பார்க்கலாங்க. பிஜி ரேஷியோ 3 கீழே இருக்குது. மேபி இன்னமும் 2க்கு கீழே வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பாலிகேப் இந்தியா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ் அண்ட் ஒயர்ஸ் பிஸ்னஸில் இருக்காங்க. இந்தியாவோட ரொம்ப சூப்பரான ஒரு கம்பெனி. இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய company Polycab India. Cables and wires business வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குரோத்தில் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆக டெவலப் ஆக இந்த கம்பெனி க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து டெவலப் ஆகும். நம்ம பில்டிங் இன்னும் அதிகமாக அதிகமாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ் அண்ட் ஒயர்ஸ் நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த கம்பெனி க்ரோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்டும் வந்து மேனுஃபேக்சரிங் அந்த சேல்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஃபேனு, சுவிட்சு கீரு, எல்இடி லைட்டு, லேம்ப்ஸு, பம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் சேல்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரான ஒரு பிஸ்னஸ் க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் மாதம் நல்லா கீழே போனாங்க. அப்புறம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு 8000 வரைக்கும் நல்ல ஹை வந்தாங்க. மறுபடியும் இப்போ வந்து கொஞ்சம் கீழே போயிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்கு எந்த அளவுக்கு கீழே போகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் 6730 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு 1 லட்சம் கோடிக்கு மேலே வந்துருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 38இல் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ 18இல் வந்து இருக்காங்க. புக் வேல்யூ 704, ROC 29%, ROE 21%, ROIC 29%, OPM 14%ல் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 3853 ரூபாயில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ 1.31ல் இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி 0.02. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது 9.55ல் இருக்காங்க. இவங்களோட சேல்ஸ் க்ரோத் லாஸ்ட் 5 வருஷத்தில் 20%, ப்ராஃபிட் க்ரோத் 21%ல் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 42% இருக்காங்க. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 21%ல் இருக்காங்க. ஓவராலாக இந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். பார்க்கலாங்க. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த 6000 டச் பண்ணி மறுபடியும் கீழே போணுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். போணுச்சுன்னா நல்லா தாங்க இருக்கும். ஏற்கனவே இப்போ இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது அதோட ஹையில் இருந்து இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னமும் கீழே போணுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சொல்லுனா இந்த ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60க்கு மேலே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பி ரேஷியோங்கிறது 45ல் இருக்கும். ஆவரேஜ் பி ரேஷியோக்கு கீழே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 40 பக்கத்தில் தான் இருக்குது. இதுவே நல்ல ரேஷியோ தான். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ். இவங்க டிஃபென்ஸ் செக்டரில் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் பில்டிங் கம்பெனி.
இவங்க கமர்ஷியலாகவும் ஷிப் பில்டிங் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி டிஃபென்ஸுக்கும் ஷிப் பில்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ ஒரு சில கம்பெனி டிஃபென்ஸ்க்காக ஒர்க் பண்ணாங்கன்னா டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க, கமர்ஷியல் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, கமர்ஷியலாகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு ஒரு கப்பல் வேணும் அப்படின்னா கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி டிஃபென்ஸுக்கும், அதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்டே எடுத்துக்கிட்டு ப்ரைவேட்லேயும் ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்கன்னா அந்த கம்பெனிக்கு நிறைய அட்வான்டேஜ் வந்து இருக்கும். டிஃபென்ஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கும். நம்ம இந்தியா மட்டும் இல்லைங்க, எந்த நாடாக இருந்தாலும் டிஃபென்ஸ்க்கு வந்து அதிகமான கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு டிஃபென்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதனால நம்ம பட்ஜெட்டில் நிறைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கு தான் வந்து செலவு பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டில் போகிறனால மேக்ஸிமம் நம்மளோட ஆர்டர் நம்ம இந்தியன் கம்பெனிக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கம்பெனி நல்லா டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியாவோட எக்கனாமிக் அதிகமாக அதிகமாக பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அமௌண்ட் இதுக்கு ஒதுக்குவாங்க. அதனால இவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கம்பெனியோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் 2305 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு 92,000 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 39.8 இருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ 39.8 இருக்காங்க. புக் வேல்யூ 221, ROC 43%, ROE 34%, ROIC 35%, OPM 16% இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1283 ரூபாயில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ 0.69 இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி 0, இவங்களுக்கு கடனே கிடையாது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது 10 வந்து இருக்காங்க. இவங்களோட சேல்ஸ் growth வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷத்தில் 18%, ப்ராஃபிட் growth 38% வந்து இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 86%ங்க. அதாவது இயர் ஆன் இயர் 86% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 28%க்கு மேலே வந்து இருக்குது. ஓவராலாக இந்த பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். லாஸ்ட் 5 வருஷத்தில் பாருங்கள், இந்த ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட 20 மடங்கு வந்து லாபம் கொடுத்துருக்கு. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனி தான். இந்த கம்பெனியில் இருக்க ஒரு சில ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 81%க்கு மேலே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. நம்ம இந்தியன் ரூல்ஸ் படி அந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 75%ஆக குறைக்கணும். அப்படி இவங்க வந்து ஏதாவது முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபர் ஃபார் சேலில் நாங்கள் வந்து விற்கிறோம் அப்படின்ற மாதிரி விற்கும் போது மேபி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு ஒரு 10 to 15% கீழே போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். இருந்தாலும் க்ரோத் வைஸ் பார்க்கும்போது சூப்பரான ஒரு க்ரோத்தில் இருக்காங்க. நம்ம இங்கே பார்த்த 5 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி தான். சில்வரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அதிகமாகிறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எல்லாரும் இந்த 5 கம்பெனியும் நீங்களும் ஓனாக வந்து அனலைஸ் வந்து பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் முடிவு வந்து எடுங்க. பார்க்கலாங்க. இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம்.